ஹரே கிருஷ்ணா. கீதாசாரம் பாகம் ஐந்து, மனவாசகம் கடந்த மெய்யறிவு, அதன் தொடர்ச்சி. இயற்கை கால மனிதர்களைப் போன்று அர்ஜுனரிடம் காணப்பட்ட அளவு கடந்த குடும்ப பாசம் அவரது மெய்யறிவின்மையை காட்டி நின்றது. அப்படியாயின் மெய்யறிவை பெற வேண்டுவோர் அன்றாட வாழ்க்கை பணிகளை துறந்துவிட வேண்டும் என்பதில்லை. அர்ஜுனன் பகவத்கீதையின் தத்துவத்தை அறிந்து கொண்ட பிறகு பரமபுருஷ பகவானாகிய கிருஷ்ணர் அவரிடம் அன்றாட கடமைகளை விட்டுவிடுமாறு என்றுமே கூறியதில்லை. மாறாக கிருஷ்ண பகவானால் கூறப்பட்ட மெய்யறிவை பெற்ற பிறகு அர்ஜுனர் இன்னும் அதிகமாக ஆற்றலுடன் போரில் சண்டையிட்டார். நாம் சரணடைவதும் பரமபுருஷ பகவானுக்கு உயர்ந்த தொண்டு புரிய தீர்மானிப்பதும் தான் மெய்யறிவை பெறுவதன் மூலம் நாம் அடையும் உண்மையான ஆற்றலாகும். பகவத்கீதையின் உட்பொருளும் இதுவேயாகும். குருட்சேத்திர போரினால் ஏற்பட்டுள்ள சிக்கலை தீர்க்க முடியாத அர்ஜுனன் அந்த நேரத்தில் அதனை தீர்ப்பதற்காக கண்ணபிரானிடம் மிக பணிவுடன் ஒரு தொண்டனாக சரணடைந்தார். தொடக்கத்தில் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் ஒரு நண்பனிடம் பேசுவதைப் போலத்தான் அர்ஜுனனிடம் பேசினார். ஆனால் அது போன்ற விவாதங்கள் எல்லாம் பொதுவாக பயனின்றித்தான் முடியும். எனவேதான் அர்ஜுனன் பகவானாகிய கண்ணனிடம் தொண்டனாக சரணடைந்தார். காரணம், ஆன்மீக குருவின் கட்டளையை ஒரு தொண்டனால் மீற முடியாது. இதுதான் ஒரு தொண்டனுக்கும் அவருடைய குருவுக்கும் உள்ள உறவு. அர்ஜுனன் தன்னுடைய ஆழ்ந்த அறிவால் கர்வம் கொள்ளாமலும் எதையும் ஒதுக்கி வைக்காமலும் சரணடைந்து இருக்கிறான் என்பதையும் அறிந்த பிறகுதான் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் கீதையின் மிக முக்கியமான போதனைகளை தெரிவிக்க ஆரம்பித்தார். சரணடைவதற்கு முன்பு இருந்த அர்ஜுனனை போலதான் நாமும் நம்முடைய பிரச்சனைகளை உலகியல் அனுபவம் என்னும் வழிமுறைகளால் தீர்க்க பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய அன்றாட உடல் மற்றும் மனரீதியான தொல்லைகளை தீர்ப்பதற்காக நாம் இவ்வாறு செய்யும் தற்காலிக முயற்சிகள் எல்லாம் எப்பொழுதும் தவறாக திசை திருப்பப்படுகின்றன. என்றும் அழியாத பெருவாழ்வை அடைவதில் ஏற்படும் பிரச்சனைகளை ஒருவர் தீர்க்க முயற்சிக்கவில்லை என்றால் மண்ணுலக வாழ்க்கையாயினும் அல்லது இறப்புக்கு பின்வரும் விண்ணுலக வாழ்க்கையாயினும் அவரது வாழ்வில் அமைதி என்னும் பேச்சுக்கே இடமில்லை. இதுவே பகவத்கீதை காட்டும் மிக உயர்ந்த நெறிமுறையாகும். உடல், உள்ளம் ஆகியவற்றின் தேவைகளுக்கு அப்பாற்பட்ட மெய்யறிவு செயல்களுடன் தொடர்புடைய செய்திகளை அறிவதே நம்முடைய மிக உயர்ந்த தேவையாகும். இந்த மெய்யறிவு நிலையினை அடையாதவரை நம்மால் உண்மையான அமைதியை பெற முடியாது. இந்த ஆன்மீகமான மெய்யறிவு நிலையே என்றும் அழியாத பெருவாழ்வின் அடிப்படையாகும். இது இல்லாமல் நித்தியமற்ற உடலாலும் மனதாலும் உயிர் வாழவே முடியாது. நம்முடைய உலகியல் அறிவால் நாம் பெருமிதம் கொண்டுள்ள போதிலும் என்றும் அழியா இந்த பெருவாழ்வு பற்றிய எந்த தகவலும் இப்போது நம்மிடம் இல்லை. நாம் ஆழ்ந்து கிடக்கிற உலகியல் ஈடுபாடு இப்போது அந்த நிலையான ஆன்மாவை மறைத்துள்ளது. இதனால் ஒவ்வொரு நாளும் பல இடையூறுகளையும் துன்பங்களையும் நாம் சந்திக்கிறோம். உலகின் ஈடுபாடுகளிலிருந்து விடுபட்ட பிறகுதான், அதாவது நம்முடைய உண்மையான இயற்கை வெளிக்கொணரப்பட்ட பிறகுதான் நம்முடைய கனவாக தோன்றும் உண்மையான இன்பத்தையும் அமைதியையும் அடைய முடியும். உலகின் இடையூறுகளை நீக்க இப்போது கற்றறிந்த விஞ்ஞானிகள், மிகச்சிறந்த ராஜதந்திரிகள் மற்றும் மகாத்மாக்கள் என்று கூறிக்கொள்ளுவோர்களின் முயற்சிகள் மற்றும் பாசாங்குகள் வழியாக ஆன்மீக மெய்யறிவு தளத்தை அடைய முடியாது. அவைகளால் இந்த ஆன்மாவை உடல் மற்றும் மனரீதியிலான ஈடுபாடுகள் என்னும் பல்வேறு நிற உடைகளால் தான் மூட முடியும். இம்மாதிரியான முயற்சிகள் எப்பொழுதுமே முறியடிக்கப்பட வேண்டும் என்று கிருஷ்ண பகவான் பகவத்கீதையில் கூறுகிறார். கண்ணபிரானிடம் அர்ஜுனன் ஒரு தொண்டனாக சரணடைந்த பிறகு கண்ணபிரான் அவனை கடிந்து கொண்டு, அர்ஜுனா, நீ கற்றறிந்த மனிதனை போல பேசுவதாகவே நான் காண்கிறேன். இருப்பினும் உண்மையில் உனக்கு அறிவு குறைவாகத்தான் உள்ளது. ஏனெனில் உண்மையிலேயே கற்றறிந்த மனிதன் வெறும் வருத்தப்படாத ஒன்றிற்காக நீ வருத்தப்படுகிறாய். கற்றறிந்த மனிதர்கள் எவரும் தோன்றி மறையும் எந்த பொருளையும் எண்ணி வருந்துவதில்லை. நமது தாயின் கருப்பையில் இருந்து பெறப்படும் இந்த உடலானது அதனுடைய நிலைமைக்கு ஏற்றாற்போல் சில காலங்களுக்கு பிறகு சாம்பலாகவோ மண்ணாகவோ அல்லது மலமாகவோ மாற்றப்படுகிறது. இதை போன்றுதான் பொய்யகந்தை, அறிவு மற்றும் மனம் என்ற மூன்றையும் கொண்ட சூட்சும உடலானது ஆத்மா விடுதலை பெற்ற பிறகு அழிகிறது. இதனால் தான் உண்மையில் கற்றறிந்த மனிதர்கள் எவரும் இந்த உடல் மற்றும் மனதிற்கோ அல்லது அதற்கு உரித்தான இன்பத்திற்கும் துன்பத்திற்குமோ அவ்வளவு முக்கியத்துவம் அளிப்பதில்லை. மற்றொரு பக்கம் அந்த கற்றறிந்த மனிதர்கள் ஆத்மாவிற்கே உரித்தான இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் மிகவும் முக்கியத்துவம் அளிக்கிறார்கள். ஆன்மீகமான அந்த ஆத்மாவானது இந்த உடலுக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டு நிற்கிறது. இந்த விஷயங்களை பற்றிய அறிவே மெய்யறிவு என்று அழைக்கப்படுகிறது. நூற்றுக்கு நூறு மெய்யறிவில்லாத முட்டாள்களாகிய நமக்கு அதனை புகட்ட விரும்பிய அர்ஜுனன் தன்னையும் ஒரு மெய்யறிவில்லாத முட்டாளாக வெளிக்காட்டி கொண்டார். தன்னை பொறுத்தவரையில் பரமபுருஷ பகவான் மெய்யறிவு சார்ந்த பகவத்கீதையை அர்ஜுனரிடம் கூறினார். காரணம், அதை கேட்பதற்கான தகுதி பெற்ற ஒருவராகத்தான் அவர் அர்ஜுனனை கருதினார். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.